வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து egg noodles செய்யலாம். அதுக்கு நான் வந்து ஆர்கானிக் நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். உயிர் ஆர்கானிக்கில் பீட்ரூட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், அது ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா பசங்களுக்கு கொடுக்கும்போது, அதுக்காகவே இதை எடுத்திருக்கேன். பீன்ஸ், கேரட்டு, கேபேஜ் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியனும் சைடில் நான் வானலில் போட்டு இது பண்ணிட்டேன். ஆயில் ஊற்றிட்டு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் இது போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் தட்டி போட்டுக்கோங்க. சைடில் தண்ணி வச்சுருந்தேன், தண்ணியை விட்டுட்டு அதிலே கொஞ்சம் ஆயிலு சால்ட்டு போட்டுடலாம். அது ஒரு சைடு வேக வணங்கட்டும். இந்த சைடு வந்து இதுவும் பாயில் ஆகி வருது பாருங்கள். வாட்டரு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆர்கானிக் நூடுல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். இந்த பக்கம் அது வணங்கிட்டுருக்குது, வெங்காயம் வணங்கட்டும். நம்ம அதில் பீன்ஸு, கேரட்டு, கேபேஜு ஆட் பண்ணிடலாம். நம்ம எதுக்கு நான் சைடும் சைடு வச்சுருக்கேன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆகும் இல்லையா, இது வணங்கிறதுக்குள்ளே அங்கே நூடுல்ஸ் வெந்துடும். அதுக்காக வந்து நான் சைட் பை சைடு வச்சிட்ருக்கேன். நீங்களும் அப்படி பண்ணி பாருங்கள், டைம் சேவ் ஆகும் இல்லை நமக்கு, அதுக்காக தான். கேரட் போட்டுக்கோங்க. கேரட் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் சேர்த்திடலாம். அதுவும் நல்லா வணங்கட்டும். அது ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு எக்கு தனியாக வந்து உடச்சி ஊற்றிட்டேன். 6 எக்கு போட்டிருக்கேன் நான். ஏன்னா திடீர்னு பிளான் ஆகிடுச்சு, என்னென்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அதனால் வந்து நான் நூடுல்ஸ் வந்து ஜாஸ்தி சேர்த்துற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து கேரட் நூடுல்ஸு, நான் அது காமிக்கல. இது வந்து பீட்ரூட் நூடுல்ஸ் தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து கேரட் நூடுல்ஸு ரெண்டையும் சேர்த்தி பாயில் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் 6 எக்கு உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் இது வெந்தனத்துக்கப்புறம் சில்லி பவுட்ரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொரியண்டர் பவுடரும் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுலேயே ஆர்கானிக் இதுலேயே பவுடர் கொடுப்பாங்க, இருந்தாலும் நான் நம்ம டேஸ்ட்டுக்காக நான் இதை ஆட் பண்ணுவேன் எப்போவுமே. கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு வணக்கி விடுங்க. அது ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. அப்புறம் நூடுல்ஸ் இது இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம் நம்ம.
எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க நீங்கள். நான் நூடுல்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த சைடு எக்கும் நல்லா இதாகிடுச்சு. அதில் வந்து ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம் சில்லி பவுடரை. தனித்தனியாக போடணும், அப்போ தான் அது இதுக்கு எக்குக்கு டேஸ்ட் வரும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எக்கு ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அதனால் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக பெப்பர் பவுட்ரு போட்டுருங்க. நம்ம அதுலேயும் சேர்த்துனாலும் இதுலேயும் சேர்த்தணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு டேஸ்ட்டு போகணும் இல்லைங்களா, அதனால் வந்து இதுக்கும் தனியாக சேர்த்திக்கோங்க. இது ஒரு பக்கம் வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸு பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா போட்டு கிண்டி வச்சிடாதீங்க, ஏன்னா வந்து அது உடஞ்சி போயிடும், ஒரு மாதிரி ஆகிடும், கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் 2 கரண்டி இருந்துச்சுன்னா 2 கரண்டி வச்சுட்டு இது பண்ணுங்கள். எக்கையும் அதில் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுனாலும் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் இருக்க சூடே போதும். நம்ம ஹெவி பாத்திரம் தானே வச்சுருக்கோம், அதனால் அந்த சூடு போதும். இந்த மாதிரி 2 கரண்டி வச்சுட்டு 2 கரண்டியில் அதை பண்ணிக்கோங்க. ஒரே கரண்டியில் பண்ணிங்கன்னா அப்படியே சாதம் எப்படி குழஞ்சி போகுமோ அந்த மாதிரி குழஞ்சிடும். இப்படி பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. பைனாப்பிள் ப்ளஸ் நூடுல்ஸ் நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக கொடுக்கணும் இல்லையா குழந்தைங்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for.